அஸ்ஸலாமு அலைக்கும். தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு வெள்ள பாதிப்பை மக்கள் சந்திச்சிருக்கிறாங்க. ஒரு நூற்றாண்டுகள் சந்திக்காத மிகப்பெரிய ஒரு பாதிப்பு இந்த மக்கள் இப்போ சந்திச்சிருக்கிறாங்க. கடந்த 3 தினங்களாக தூத்துக்குடி மாவட்ட பகுதிகளில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் மாநில தலைவர் தலைமையில சகோதரர்கள் களமிறங்கி மருத்துவமனை பாதிக்கப்பட்ட பகுதிகளை எல்லாம் சந்தித்து உணவு பொட்டலங்கள் விநியோகம் செய்யப்பட்டது. இன்றைய தினமும் அதே போன்று களப்பணிக்காக மக்கள் வந்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் சிவகங்கையிலிருந்தும் விருதுநகரிலிருந்தும் தென்காசியிலிருந்தும் தொண்டர்கள் வந்திருந்தார்கள். இன்றைய தினம் மதுரையிலிருந்து சகோதரர்கள் வந்திருக்கிறார்கள். இவர்களோடு தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்த சகோதரர்களும் களத்திலே இறங்கியிருக்கின்றார்கள். இன்றைய கிட்டத்தட்ட ஒரு 3000 பேருக்கு தேவையான உணவு பொட்டலங்கள், பிரெட் பாக்கெட்டு, பிஸ்கெட் பாக்கெட்டு, தண்ணீர் பாட்டில்கள், மெழுகுவர்த்தி என்று சொல்லி மக்களை சந்தித்து விநியோகம் செய்ய இருக்கின்றோம். மிகப்பெரிய அளவுல இந்த மக்கள் பாதிப்பை சந்திச்சிருக்கிறாங்க. இதுவரைக்கும் இப்படியான ஒரு வெள்ளத்தை நாங்கள் பார்த்ததில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கான ஒரு அவல நிலை இங்கே இருக்கின்றது. இது இல்லாமல் சில வீடியோக்களை நம்ம பார்க்கிறோம். அந்த மக்கள் பேசக்கூடிய அந்த பேச்சுக்கள் எல்லாம், எங்கள் இடத்துல பணம் இருக்குது, ஆனா எங்களுக்கு உணவு இல்லை, சாப்பிட முடியாம ஒரு 3 நாட்களாக நாங்க சிரமப்படுறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள். இந்த முன்பகுதியில வந்து மக்கள் இப்போ கொடுத்துட்டு போயிடுறாங்க, பின்பகுதியில வர மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அவலக்குரல்கள். கடைசியில உள்ள அந்த மக்களையும் சந்தித்து அவர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இப்படி இன்னைக்கு நம்ம களம் அமைத்திருக்கிறோம். இது இல்லாம இன்னைக்கு மாவட்டத்துல பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பல பகுதிகள், குறிப்பா ஆத்தூர், ஏரல், காயல்பட்டணம், இது மாதிரியான பகுதிகளில் போய் பார்த்து அங்கே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களை மீட்டெடுக்கிறது, அவர்களுக்கு தேவையான உணவு ஏற்பாடுகளை செய்வது என்ற அடுத்த கட்ட பணிகளை நோக்கி நம்ம இன்னைக்கு பயணம் செய்ய இருக்கிறோம். 4 மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதுல தூத்துக்குடி மாவட்டம் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மக்கள் இந்த பாதிப்பிலிருந்து மீண்டு வர்றதுக்காக நீங்க அனைவரும் பிரார்த்தனை செய்யுங்க. களப்பணியில தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சகோதரர்கள் இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உங்களுக்கு நேரலை வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த மகத்தான பணிக்கு உங்களின் நன்கொடைகளை தாராளமாக வாரி வழங்குவீர்.
Tamil Nadu Thowheed Jamaat, account number 788274827, Indian Bank, IFSC code IDIB000M016, Mannady branch, Chennai 600001.
மற்றும் ஆன்லைன் பரிவர்த்தனைகள் மூலமாகவும் அனுப்பலாம். கூகுள் பே மூலமாக அனுப்ப விரும்புவோர் 9952035333 என்ற எண்ணிற்கு அனுப்பவும். பணம் அனுப்பியதற்கான ஸ்கிரீன்ஷாட்டை 7550277119 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பவும்.